அதோட சரி, அதுக்கு மேலே நம்ம ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு வைத்தியம் பார்க்குறோம், நிறைவாகுதோ குறைவாகுதோ வந்துடுறோம். இப்போ குரு திசை நடக்குது, இப்போ சொல்லுங்க. இப்போ நீங்களே சொல்லுவீங்க பாரு, இப்போ குரு திசை நடக்குது, இப்போ சொல்லுங்க, குருவுடைய பேரெல்லாம் சொல்லுங்க. குருச குருசாமி, குருசாமி,
சுவாமி.
தட்சிணாமூர்த்திங்கய்யா.
என்னங்கய்யா?
ஐயா பிரா ஐயா பிராமணர் ஐயா பிராமணரா இருக்கட்டும்.
தட்சிணாமூர்த்தி.
பிராமணர் டாக்டர்
ஆ.
தட்சிணாமூர்த்திங்கய்யா.
தட்சணாமூர்த்தி,
குருமூர்த்தி.
குருமூர்த்தி,
சித்தர்கள் பெயர்.
குருவுடைய பெயர்கள். இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நோய் வருதுன்னு ஆரம்பித்தாலே பதினாறு வருஷம் பதினாறு வருஷம் தெரியாமல் நோயில் போய் மாட்டிக்காம நம்ம யாரோ ஒருத்தரை நம்ம பதினாறு வருஷத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு டாக்டரை சரி பண்ணி வச்சுட்டா பதினாறு வருஷத்துக்கு அந்த குருவே நம்மளுக்கு வைத்தியம் பார்ப்பாரா? சுக்கிரன் திசை நடந்தா இப்ப சொல்லுங்க.
ஆஹா.
மகாலட்சுமி இந்த பேர் இருந்தா பார்க்கலாங்கய்யா.
மகாலட்சுமி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் டாக்டர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பிறக்கும் போதே சுக்கிரன், கரெக்டுங்களா?
ஆமாங்கய்யா.
இவங்க கிட்ட அந்த பவர் இருக்குது. ஏன்னா இனத்தோட சேர்ந்தா இனத்தை வந்து காப்பாற்றாம விட்டுருவாரா? என்னோட இனம் என்னை தேடி வந்திருக்குது, அந்த உயிரை நான் காப்பாத்துங்கிறது நான் கடமைப்பட்டுக்கிறேன்னு சொல்லி ஆழ்ந்த ஆத்மாத்மா போய் அதுக்கு வைத்தியம் பார்த்து ஸ்ட்ராங்காக நிறுத்திடுவார். எப்படி சார்? சனி திசை நடந்தா
ஐயா த தரன் சொல்லிட்டு பேருங்கய்யா.
காவல் தெய்வம்.
தரன்.
சார் கால் ஊனமா இருக்கிறவங்க டாக்டர் யாராவது இருந்தா அவங்ககிட்ட போய் வைத்தியம் பாருங்க. எப்படி
காவல் தெய்வம்.
சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா.
கால் ஊனமா இருந்தா அவங்க சனியோட ஆதிக்கம், அவங்க கால் ஒச்சமா இருந்தாலோ கை ஏதாவது ஒச்சமா இருந்தாலோ ஏதாவது அந்த உடம்புல ஊனம் இருந்தாலோ அவர் உடம்புல வந்து சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால இந்த சனி என்பது இவருக்கு வந்தது வந்து கர்மவினை நோய். அதை கர்மா தீர்க்கக்கூடியவர், கால் ஊனமாக இருக்கக்கூடியவர், சனீஸ்வரனுடைய பேர் உள்ளவர், பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவங்க கிட்ட போய் வைத்தியம் பார்த்தா அந்த நோய்க்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். கருப்பு, அப்புறம் என்னங்க?
கருப்புசாமி. கருப்புசாமி பெயர் உள்ளவர்.
ஆ கருப்புசாமி. நீங்கள் கருப்பு சனியோட ஆதிக்கம், ஐயனாருன்னு பேர் இருக்கிறவங்க, கருப்புசாமின்னு பேர் இருக்கிறவங்க, இந்த இந்த பலி கொடுக்கக்கூடிய சாமி எல்லாமே சனியோட கண்ட்ரோலில் வரும்.
பொதுவாக உடல் ஊனம்.
இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் கரெக்டாக வைத்தியம் பார்க்குறக்க இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை கிளியர் ஆகும். ராகு திசை நடந்தால் சொல்லுங்கள்.
துர்கா.
துர்கா தேவி, பத்திரகாளி,
காளி காளியம்மன்.
காளியம்மன், அவர் வேறே, அவர் வேறே ராகுல், ராகுல்னு ஒரு முஸ்லீம் பேர் வருதா?
ரகு ரகுன்ற பேருங்கய்யா. ஆ,
ராகுல்,
அதே மாதிரி ரகுன்ற பேருங்கய்யா.
ஆ இதெல்லாமே வருதுங்களா? இவங்கெல்லாம் அந்த ராகு திசை நடந்தா அரிப்பு, சிரங்கு, நோய் இதெல்லாம் வந்துச்சுன்னா அது குணமாகிறதுக்கு இந்த மாதிரி ராகுவுடைய ஆதிக்கம் உள்ளவங்க, திருவாதிர சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க, அவங்க டாக்டராகி இருந்தாங்கன்னா அந்த திசை நடக்கும்போது நீங்கள் அவங்க கிட்ட போய் வைத்தியம் பார்த்தா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பள்ளிவாசலில் மயிலருகு வச்சு ஒரு அஜர்த்து வந்து ஓதுவார், அஜர்த்து ஓதுவார். அங்கே பத்தி சக்கரை வச்சு பள்ளிவாசலில் போனீங்கன்னா இந்த பேய் பிணி காற்று கருப்பெல்லாம் வந்துச்சுன்னா அந்த மயிலருக்கு எடுத்து அவர் பாட்டுக்கு பாத்தியா ஓதுவார். அதை ஓதிட்டு ஒரு விஷயம் செய்வார். என்ன செய்வார்னா, இப்படின்னு மூணு தடவை ஊதுவார். இது ஊதும் போதே ராகு வந்து பாம்பு வாயை ஊதுதா, இந்த ராகுவோட ஆதிக்கத்தை வந்து இவர்கிட்ட பூஜை பண்ண பவரை கொண்டு போய் அந்த அம்மா மேலே காற்று ரூபத்தில் பட்ட உடனே அந்த நோய் அங்கே பட்டோடனே பட்ட துன்பம் மாறிடும். பள்ளிவாசல் போயிட்டு வந்தானுங்க உடம்பு நல்லா இருக்குதும்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அந்த ராகு என்பது பள்ளிவாசல் அவங்க பாத்தியா ஓதக்கூடிய சக்தியை நம்ம மேலே அந்த காற்று ரூபத்தில் ராகுவா வேலை செய்யறதுனால தான் அந்த கோயிலில் போய் தண்ணி மந்திரிச்சிட்டு வந்தாலோ துண்ணூறு கொடுத்தாலோ அவங்க கைதொட்டு ஆசீர்வாதம் பண்ணாலோ ராகுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இதான் ராகுவுடைய வைத்தியம். எப்படி?
சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா.
ஆ
அருமையான தகவலுங்கய்யா.
ஆ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பாருங்க. அப்போது திருவாதிர சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கிட்ட பில்லி சூனிய செய்வன காத்து கருப்பு அவங்ககிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்களை வந்து இவங்க கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்கள் உடம்புல இருந்து பேய் பிசாது விலகும். அவங்கள தான் அவங்க தான் இந்த மாந்திரிகத்தை வெளியெடுக்கக்கூடிய சக்தி திருவாதிர சுவாதி சதயத்துக்கும் aswini மக மூலத்துக்கும் இந்த பவர் ரெண்டு பேர்த்துக்கு தான் ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் தான் மற்ற சக்தியால் வர்றதெல்லாம். நல்லா யோசிச்சு பாருங்க. aswini மக மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா என்ன திசையில் பிறப்பாங்கன்னு சொல்லுங்க.
கேதுயா. கேது.
கேது யாருன்னு சொல்லுங்க. கேது வந்து சித்தர்கள் தானே.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
கேதுகள், கேது ஞானகாரகன் யாரு? நம்மளை விட அறிவாளி யாருங்க? சித்தர்கள் தானே. சித்தர்கள் எல்லாமே கேது சார நட்சத்திரத்தில் தானே பிறந்தாங்க.
ஆமாங்க.
அவங்கள போய் இவங்க பண்ற மாந்திரிகம் தந்திரமெல்லாம் அங்கே வேலை செய்யுமா?
சரியா.
கரெக்டுங்களா? மாந்திரீகம், ஆ மாந்திரீகம் இந்த மாதிரி இதெல்லாம் அங்கே வேலை செய்யாது.
கரெக்டுங்க ஐயா.
அப்போது அதே திருவாதிரை சுவாதி சதயம்ங்கிறது, திருவாதிரை என்பது ராகு திசை தான். சுவாதி மிதுன துலாம் கும்பம் வந்து என்ன ராசி?
துளாராசி.
அம்மா மிதுனம் துலாம் வந்து மிதுனம் துலாம் கும்பராசி என்ன ராசி? அம்மா காத்து, அம்மா காத்து ராசி தானே?
காற்று ராசி. ஆ, காற்று ராசி.
காத்து ராசி தானேங்கம்மா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
ஆ இதனால தான் அவர் பாத்தியா ஓதக்கூடியவர் முஸ்லீம் என்ன பண்ணுறாரு, அவங்க சொல்லக்கூடிய பூஜை புனஸ்தானங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் ஊதி விடுறாரு. அப்போ ராகு என்பது பாம்பு, அதனால் ஊதுனா அவங்களுக்கு தோசை நிவர்த்தி ஆகுது. இதனால தான் அந்த காலத்தில் கண்ணில் பூச்சி விழுந்துருச்சுன்னா ஒரு வாயில் ஒரு ஊது ஊதுவாங்க, சரியா போச்சு போம்பாங்க. அன்னைக்கு அந்த கண்ணில் இருந்து இவங்க கைவிட்டு விரலை விட்டு எடுக்கலை, அந்த காற்று பட்ட உடனே அந்த நோய் குணமாகிறதுக்கு காரணமே அந்த ஊதுன்னு தான் அந்த ராகுவாக மாறிக்கிறார். அதனால தான் காற்று புசு புசுன்னு ஊதுறதெல்லாம் ராகு, சுருண்டு படுக்கிறதெல்லாம் கேது. கரெக்டுங்களா?
கரெக்டுங்க ஐயா.
ஆ ஆ சுருண்டு படுத்துட்டா கேது, நீண்ட தூரம் எடுத்து படம் எடுத்து ஆடுச்சுன்னா ராகு.
ஆமாங்க ஐயா.
அப்போ பாம்பு பொட்டிக்குள்ள இருந்தா கேது, படம் எடுத்தா ராகு, அப்படித்தானே? பாம்பு கூடக்குள்ள இருந்துச்சுன்னா கேது, மண்டலம் போட்டு படுத்துருக்குது ஜிலேபியாட்டா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
எந்த அதே நீங்க அந்த கூடை எடுத்துட்டு சலார்னு இப்படி எந்திரிச்சு படம் எடுத்தா
ராகுதான்.
ஆ ஆனா பாம்பு ஒண்ணுதான். கேதுவும் ராகும் ஏன் வந்து உங்களுக்கு ஒரு வீட்டில் அந்த கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறனால அந்த பாம்பாட்டி அவர்கள் வந்து முன்னுக்கு வராதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை பண்ணிக்கிறதும், ஒவ்வொரு இடத்துலையும் கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விடுறேன்னு சொல்லி பாம்பை வதை செய்யறதும், இவங்க பாம்பை வந்து வச்சு ஜீவனம் பண்ணா அவங்க பாருங்க, அவங்களுக்கு சொந்த வீடு ராகு கேது இல்லாதனால மூளை மூளைக்கு ஏதாவது ஒரு ஊரில் ரோட்டோரத்தில் படுத்து கடந்துட்டு அங்கங்கே மோடி வித்தை பண்ணிட்டு அப்படி அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்? ராகுக்கு சொந்த வீடு இல்லாதனால அதை வாங்கி வளர்த்தி அவங்க பாம்பாட்டிக்கு சொந்த வீடு இல்லை. எப்படி
சூப்பர் ஐயா.
சிறப்புங்க ஐயா.
அவங்க இந்த ஊர் விட்டால் அடுத்த ஊர் போவாங்க, அடுத்த ஊர் விட்டால் இந்த ஊர் போவாங்க. இதுதான் அவங்க வேலையே. அப்போ ராகு கேது ஏழு ஏழு கட்டத்தை தாண்டி கேதுக்கு ஏழு கட்டத்தில் ராகும், ராகுக்கு ஏழு கட்டத்தில் கேதும். இப்படி இருந்தால் தான் இந்த உலகத்தில் ஓரளவுக்கு நீண்ட தூரம் போகணும்னு நினச்ச ஒரு பேட்டர்ன் அவங்க ஒரே வீட்டுக்குள்ளே ராகு கேது ஒரு பொட்டிக்குள்ள அடக்கி வச்சதுனால தான் அந்த பாம்புடைய சாபத்துக்கு இவங்க ஆளாகிறதுனால தான் அவங்களுக்கு சொந்த வீடு இல்லை. இந்த பாம்பும் சொந்த வீடு கட்டி கொடுத்ததில்லை. எப்படி?